தேனியில் பிரச்சார கூட்டத்தில் பள்ளி மாணவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கும் போது கலைந்து சென்ற மக்களால் அதிமுக நிர்வாகிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தேனி மாவட்டத்தின் இரண்டு நாள் பிரச்சார சுற்றுப்பயண நிறைவாக பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேனியில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். மாலை ஆறு மணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்திற்காக பொதுமக்களை அழைத்து வரப்பட்டு தேனி பங்காளமேடு சாலையில் தரையில் அமர வைத்திருந்தனர். மேலும் யாரும் அங்கிருந்து சென்றுவிடக்கூடாது என இருபுறங்களும் பேரிகார்டை வைத்து பொதுமக்களை தரையில் அமர வைத்து அடைத்து வைத்திருந்தனர். அதேபோல் பள்ளி மாணவர்களின் கையில் பதாகைகள் வழங்கி சாலையில் நடனம் ஆட வைத்த அதிமுக நிர்வாகிகள். இந்த நிலையில் இரவு ஒன்பது மணி அளவில் தேனியில் நடைபெறும் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்த எடப்பாடி பழனிசாமி பொதுமக்களிடையே உரையாற்றினார். அப்போது கூட்டத்திற்கு வருகை தந்த பொதுமக்கள் நீண்ட நேரம் ஆனதால் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கும் போது சார சாரையாக கலைந்து சென்றனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த கட்சி நிர்வாகிகள் உடனே கலைந்து சென்ற பொதுமக்களை தடுத்து நிறுத்தி அவர் கெஞ்சி மீண்டும் செல்லுமாறு வலியுறுத்தினர். மேலும் பெண்கள், முதியோர் என அழைத்து வரப்பட்டவர்களை தரையில் அமர வைத்து நீண்ட நேரமாக காக்க வைத்த நிர்வாகிகள் மாணவர்கள் கையில் பதாகை கொடுத்து நடுரோட்டில் ஆட வைத்து மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய நிர்வாகிகள் மற்றும் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றிக் கொண்டிருக்கும் போதும் கூட்டத்துக்கு வந்த பெண்கள், முதியோர்கள் அவரது உரையை கேட்காமல் அங்கிருந்து கூட்டம் கூட்டமாக கலைந்து சென்றனர். இதனால் நிர்வாகிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. ஆளையே இல்லாத கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி கூட்டம் கலைந்து சென்றதை பார்த்த பழனிசாமி உரையை முடித்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.
இருக்கின்ற தொழிலதிபரை ஜெர்மனுக்கு அழைச்சி அங்க புரிதல் ஒப்பந்தம் போடுறாரு. ஒரே ஒரு புரிதல் ஒப்பந்தம் தான் புதுசா ஆயிரம் கோடிக்கு போட்டு, அதுவும் இந்தியாவில் அந்த தொழில் நிறுவனம் இன்றைக்கு பயன்பாட்டில் இருந்துட்டு இருக்குது. அந்த ஒரு நிறுவனத்தை தான் புதுசா இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட இருந்தோம்னா பாரதிய ஜனதா அதிமுக விழுங்கிட்டு அப்படின்னு ஒரு தவறான பொய்யை பேசுறாரு. திரு ஸ்டாலின் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அப்போ திமுக பாரதிய ஜனதா கூட்டணி இருந்துச்சு, போட்டியிட்டு. அப்போ வெற்றி பெற்று மத்தியில திரு வாஜ்பாய் அவர்கள் தலைமையிலே ஆட்சி அமைத்தது. திமுக.